வணக்கம் நேற்று வந்து திருச்சியில் வந்து ஒரு என்கவுண்ட் அதாவது வந்து திருச்சியை சேர்ந்த துரை என்ற துரைசார் பழைய குற்றவாளி இவர் வந்து இந்த சமீப காலமாக திருச்சியாக வந்து ஒரு கடவுள் இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து மாதங்களுக்கு முன்பு ஒரு வழக்கில் கூட சம்மந்தப்பட்டாருன்னு சொல்லி போலீஸ் வந்து ஒரு தான் வந்து சுற்றார் இவரால் வந்து நல்ல மூவ்மெண்ட்லாம் பண்ணணும் நடக்கோ பெரிய அளவிலோ ஓட முடியாது உடல் நலம் சரியில்லாமல் அறிஞ்சிட்டு இருக்காரு இந்த மலையை வளர்த்துக்காக போலீஸாரே வந்து இந்த துரைசாமி வந்து கோவை கோவை நீதிமன்றத்திற்கு வாங்க ஒரு கமிட்டல் ப்ரொசீடிங் இருக்குறாங்க அவங்க வந்து வர ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்களே பாதுகாப்பு கொடுக்கணும்னு கூப்பிட்டுறாங்க இதை நம்பி நேரத்துக்கு காலையில ஒரு காரில் அப்புறம் அவருடைய அக்கார்ட்டு சொல்ல முடியும் போராட்டம் மாயனூர் கோல்கேட்டை தாண்ட ஒரு செல் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு விசாரிச்சு பார்க்கும் போது அந்த தெரியுது அவர் கோர்ட்டில் இருக்காருன்னு சொல்லி கோயம்புத்தூர் போலீஸ் சொல்லிட்டே இருந்திருக்காங்க கோர்ட் அட்டன் பண்ண அட்டன் பண்ண பந்து வாசிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அவர் வரலன்னொன்னே அவர் உதவினர்கள் விசாரிக்கும்போதான்னு சொல்றாங்க கம்பன் காட்டுப்பகுதியில் வந்து இவர் பதவி இருந்தார் இவர் வந்து போலீஸாரை வந்து தாக்க வந்ததாக இவரை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இது முழுக்க முழுக்க வந்து அதாவது தொடர்ந்து வந்து இந்த காவல்துறை துப்பாக்கிகள் எல்லாமே வந்து முகலத்துவ சமூகத்தை நோக்கி மட்டும் வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க உண்மையிலும் வந்து நாலு பேர் முகலத்துவ சமூகத்தில் மட்டும் இன்வோல்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே வந்து சொல்லியாக வேறு பண்ணாங்க அப்புறம் பேச்சு துறை நுட்பம் பண்ணாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு துறை இப்போ துறை பண்ணியிருக்காங்க இது தவிர வந்து பாலஜன் போகிறாங்க இதை தவிர நிறைய பேர் ஷூட் பண்ணியிருக்காங்க இது எல்லாமே மூக்கலத்துவரை நோச்சி தான் இருக்கிறது இவங்க எதுக்காக இதை பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து அம்சாங் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார் மக்கள் எல்லாம் கொந்தளி பார்த்தாங்க சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சிருக்காங்க கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளசாரா ஆறாவது சட்ட ஒழுங்கு கெட்டு பண்ணணும் அதை விட்டுட்டு அதுல சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் விட்டுட்டு திரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழைய குற்றவாளியை போய் கொடுறது வந்து எந்த வகையான நியாயம் என்னுடைய கேள்வி முப்பத்தோர்களை மட்டும் குறிவித்து தாக்க வேண்டிய அவசியம் இருக்காங்க இவங்க வந்த பின்னாடி தான் அந்த நாலு எண்ணுமே நடந்து கொண்டிருக்கிறது அதிகாரிகளுக்கு வந்து ஜாதி வெறி வந்து அதிகமாயிட்டு அவங்களுடைய ஜாதி வெறிகளை தீர்த்துக் கொள்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய முப்புளத்தோர் சமூகத்தை சேர்ந்த குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் பழைய நபர்கள் எல்லாம் எடுத்து இவங்க வந்து ஜெயிலில் இருக்கிறவங்கள குற்றம் கேஸ் போட்டு அல்லது கோர்ட்டு கொண்டு போற மாதிரி சூழ்நிலை உருவாக்கி இவங்க வந்து எங்களை தாக்க வந்தாங்க அதுவாலை வச்சு வெட்டினாங்க அதனால வந்து நாங்க அவங்க சுட்டுக் கொண்டுட்டேன் எந்த ஒரு நிகழ்வு போலீஸ்காரங்களை அறுவாள் வச்சு வெட்டினாங்கன்னு சொல்கிறாங்க எந்த இடத்துலையாவது அவங்களுக்கு ஒரு பெரிய காயம் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரத்தம் கூட வந்திருக்காரு ஆனால் பெரிய கட்டை போட்டு ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இருப்பாங்க ஆக எங்களுடைய சமூகத்தை குறிவைத்து தாக்குவதை உடனடியாக காவல்துறை நிறுத்த வேண்டும் இந்த பேர் கேட்கொண்டுள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் இந்த அனைத்து என்னுடைய முக்கியத்துவ சமூகத்தில் உள்ள அனைவரையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை தேவர் தேசபக்தி முன்னணி சார்பாக அறிவிக்க இருக்கிறோம் திங்கள் என்று அந்த போராட்டம் நடைபெறுகிறது என்று தெரிவித்துள்ளது சென்னை மாநகர கமிஷனராக பதவியேற்ற ஐபிஎஸ் அதிகாரி அருண் வந்து கவுரியில் மொழியிலேயே நான் பேச அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சார் ரவுடிகள் மொழி அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது இல்லை வெட்டி குத்து போல அவங்க ரவுடிகள் போலீஸ் வந்து சட்ட சட்டப்படி தான் அவங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்க தவிர ரவுடிகள் மொழியினா இவர் என்ன பண்ண போறாரு திருப்பி போய் ரவுடிகளை போய் வெட்டப்போறன்னு சொல்கிறாராங்கிறது புரியலை எங்களுக்கு அது வந்து தவறான ஒரு செயல் எதுவாக இருந்தாலும் சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அது தவறு கிடையாது சார் ஒவ்வொரு முறையும் வந்து துப்பாக்கி சூழல் நடக்கும்போது வந்து எங்களை காக்கா அதனால தான் திருப்பி சொல்லுவ மாதிரியான தொடர்ந்து இந்த பாணியாகவே வந்து காவல்துறை எழுதி சொல்லிட்டு வராங்க இதுக்கு குற்றத்தினரி வேற எதுவும் இருக்குமா இல்லை அதாவது சமூகத்தில் என்கவுண்டர் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் முதல்ல ஒரு அசைன்மெண்ட் போடுறாங்க முதல்ல ஒரு மீட்டிங்கை போடுறாங்க யாரை என்கவுண்ட் போட போறாங்க ரகசியமும் வைக்கிறாங்க அவங்க வந்து ஜெயிலில் இருக்காங்கன்னா உடனே அவங்க கோர்ட்டு கூட்டு போற மாதிரி கொண்டு போவாங்க அவர் வந்து போலீஸ் துப்பாக்கியை பறிச்சு சுடம்பியா கொண்டு ஒரு ஸ்டோரி கொண்டு வருவாங்க அப்படி இல்லை அவர் வந்து வேற ஒரு வழக்கில் அரெஸ்ட் பண்றாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு அவரை விசாரிக்க வேண்டியதுல விசாரிச்சு முடிச்சுட்டு கடைசியா காட்டுப்பகுதியில வந்து அவர் மறைஞ்சிருந்தாரு தகவல் கிடைச்சு போனோம் உடனே அதுவா எடுத்து எங்களை தாக்கம் என்றாரு அதுல பாத்தீங்கன்னா இடத்துல வெட்டு விழுது அந்த வெட்ட போய் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி தான் கட்டை தான் தெரியும் இந்த பிளேடி கிழிச்ச மாதிரி தூண்டு ஒரு போல் இருக்கும் ரவுடி ஒருத்தர ஓங்கி அதுவாலை வச்சு அந்த இடம் வெட்டினானா அட்லீஸ்ட் ஒரு பெரிய அளவில் காய இருக்காதா அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிடாமா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லியிருக்காங்க என்கவுண்டர் வந்து நடக்கவே கூடாது அப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நடவடிக்கை எடுக்காதோட விளைவு தான் இந்த ஜெயில இருக்கக்கூடிய தேவர் சமூகத்தை சேர்ந்த இன்னும் சிலரை குற்றம் கேஸ் போட்டிருக்காங்க அவங்கள கொண்டு போய் கோர்ட்டு கூட்டு போற மாதிரி சுட்டு கொல்ல போறதா தகவல் சொல்றாங்க இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல இன்னும் ரெண்டு மூணு நாள் தெரிஞ்சது அரசுக்கு என்ன தோல்வியும்

போலீஸார் வந்து நல்ல பொதுமக்களோட இணங்கி அக்கிஸ்டுகளை வந்து கைது பண்ண சொல்லணும் அதெல்லாம் நியாயம் அதை விட்டுட்டு வந்து சட்ட ஒழுங்கு சீல் கட்டதுனால அதை திசை திருப்பதுக்காக நாங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டோம் அதனால சட்ட ஒழுங்கு அப்படின்னா இந்த செத்து போனவர் சமீபத்தில் எந்த குற்றச்செயலியாவது ஈடுபட்டு இருக்காரா இதுதான் எங்களுடைய கேள்வி அப்ப யாரை திருப்திப்படுத்த எந்த சமூகத்தை திருப்திப்படுத்த என்னுடைய தேவ சமூகத்தைச் சேர்ந்த இப்பொழுது அவர் எந்த தவறு செய்யாத ஒரு மனுஷனை கூப்பிட்டு போய் சுட்டுக் எங்களுடைய கேள்வி நான் என்ன சொல்றோம்னா ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஒரு கொலை பண்ணிட்டேன் ஒரு அது ஒரு பெரிய அஃபென்ஸ் அதனால பெரிய லெவல்ல வந்து ஒரு பாதிப்பு வந்துட்டு சமூகத்துல வந்து பெரிய பேச்சா இருக்கு ஆம்ஸ்டாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா விவாதிக்கப்பட்டது அதை செஞ்சவுடனே நீ சுட்டு போட்டா அது நியாயம்